நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸ் பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த ஆன்லைன் கோர்ஸ் பற்றி நிறைய பேருக்கு டவுட் வந்து நிறையா இருக்குது. சார், இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணணுமா? எந்த செமஸ்டர் இந்த ஆன்லைன் கோர்ஸ் நம்ம பண்ணணும்? தென் இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து நம்ம என்ன கோர்ஸை செலக்ட் பண்ணணும்? எப்படி எக்ஸாம் நடக்கும்? கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நிறையா கொஷின் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. நான் அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் வந்து இந்த ஆன்லைன் கோர்ஸை பற்றின அடிப்படை விஷயத்தை நான் சொல்லிடுறேன். அடுத்தடுத்த கிளாஸை நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று, இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து கம்பல்சரி ஒவ்வொரு பிஎட் ஸ்டூடெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஒரு ஆன்லைன் கோர்ஸு முடிச்சுட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நம்ம காலேஜில் கம்பல்சரி நம்ம சப்மிட் பண்ணணும். இந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணால் தான் நமக்கு பிஎட் முடிச்சுட்டு அந்த பிஎட்கான சர்டிஃபிகேட் நமக்கு வரும். சரிங்களா? இந்த ஆன்லைன் கோர்ஸை முடிக்காமல் இருந்தால் பிஎட் சர்டிஃபிகேட் நமக்கு லேட் ஆகும். ஸோ இந்த ஆன்லைன் கோர்ஸை கம்பல்சரி ஒவ்வொரு பிஎட் ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம பண்ணியிருக்கணும். சரிங்களா? இது ஒரு விஷயம். சரிங்களா? சரிங்க சார், இந்த ஆன்லைன் கோர்ஸில் நம்ம கோர்ஸ் எப்படி சார் செலக்ட் பண்ணுறது? நிறையா கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எந்த கோர்ஸ் வேணால் செலக்ட் பண்ணலாமா அப்படின்ற செகண்ட் டவுட் இருக்குது. சரிங்களா? அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு தலைப்பு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கோர்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய கோர்ஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம எது வேணாலும் செலக்ட் பண்ணக்கூடாது. மூணு கோர்ஸ் சம்மந்தமாக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, கற்பித்தல் முறை. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து கற்பித்தல் முறை, அதாவது நம்ம மேஜர் சப்ஜெக்ட் சம்மந்தமாக ஏதாவது கோர்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன்று பாருங்க, கல்வி எஜுகேஷன் சம்பந்தமா ஏதாவது கோர்ஸ் இருந்தா அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது பாருங்க, அடிப்படை ஒழுக்க திறன்கள், அந்த டிசிப்ளின் ஸ்கில்ஸ், அடிப்படை ஒழுக்க திறன்கள், இது சம்பந்தமா ஏதாவது கோர்ஸ் இருந்தா நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மூணு சம்பந்தமான கோர்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணணும். சரிங்களா? சார், இந்த மூணு கோர்ஸ் சம்பந்தமா என்னென்ன கோர்ஸ் இருக்கு எப்படி சார் நமக்கு தெரியும் அப்படின்றத நான் அடுத்த கிளாஸா சொல்றேன். இதை மட்டும் இந்த கான்செப்டை வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒன்னு, கற்பித்தல் முறை சம்பந்தமா ஏதாவது ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம். ரெண்டு, கல்வி சம்பந்தமா ஏதாவது ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்ணலாம். மூணு, அடிப்படை ஒழுக்கத்திறன்கள் சம்பந்தமா ஏதாவது ஒரு கோர்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது விஷயம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நல்லா கவனிச்சுக்க, லாஸ்ட் இயர் கிடையாது, அதுக்கு முந்தின வருஷம் வந்து நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டியிலேருந்து ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ரெண்டு கோர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல்லே அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில இருந்தே மொபைல்லே அந்த ஆன்லைன் எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணிக்கலாம். பட் என்னன்னா, போன வருஷம் நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டியிலிருந்து டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியிலிருந்து ஆன்லைன் கோர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. ஸோ அதனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸ் தான் எல்லாரும் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ இந்த வருஷம் வருமா வராதானா நமக்கு தெரியாது. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நம்ம அதில் கோர்ஸை செலக்ட் பண்ணிக்கணும். அந்த செலக்ட் பண்ணுற கோர்ஸ் வந்து இந்த மூணு டாபிக்ல ஏதாவது ஒன்றா இருக்கலாம். சரிங்களா? அடுத்த ஒரு முக்கிய விஷயம், கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்காது, இங்கிலீஷில் மட்டும்தான் கொஷின் இருக்கும், தமிழ் வராது. அதே மாதிரி அசைன்மெண்ட்டும் நீங்கள் கம்பல்சரி சப்மிட் பண்ணணும். அசைன்மெண்ட்டும் எக்ஸாம் ரெண்டுமே முடிச்சா தான் இதில் பாஸ் வரும். சரிங்களா? அசைன்மெண்ட் பண்ணாமல் எக்ஸாம் மட்டும் பண்ணீங்கன்னா பாஸ் வரது கஷ்டம். சரிங்களா? இல்லை அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணிட்டு எக்ஸாம் பண்ணாமல் தான் வராது. ரெண்டுமே நம்ம வந்து இந்த ஆன்லைன் கோர்ஸில் முடிச்சிருக்கணும். சரிங்களா? கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின் இருக்கும், 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? அதாவது எக்ஸாம் சென்டர் நம்ம இப்போ நீங்கள் செமஸ்டர் எக்ஸாம் எழுதுறீங்களா, அதே மாதிரி எக்ஸாம் சென்டர் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த ஹால் போய் தான் 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், 100 மார்க் எக்ஸாம் நடக்கும். சரிங்களா? இப்போ நம்ம தமிழ்நாடு யூனிவர்சிட்டி அனௌன்ஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தான் எக்ஸாம் நடந்துச்சு, 30 மார்க் தான் நடந்துச்சு. பட் ஏன்னா அது போன வருஷம் அனௌன்ஸ் பண்ணல, நிறைய பேர் லாஸ்ட்டில் வெயிட் பண்ணி அது பண்ணாதனால எல்லாமே இந்த கோர்ஸ் தான் படிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோர்த் செமஸ்டர் படிக்கிற கூட இதை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிவர்சிட்டி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் நானே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இது வரைக்கும் பண்ணனா அதை பற்றி நம்ம இப்போ பேச வேண்டாம். சரிங்களா? ஸோ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க் எக்ஸாம் நடக்கும், 3 மணி நேரம் டெஸ்ட் நடக்கும். ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் அந்த டெஸ்ட் இருக்கும். அசைன்மெண்ட்டும் நீங்கள் வந்து மொபைலில் அதை சப்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒரு விஷயம். சரிங்களா? இதுக்கான பாஸ் மார்க் எவ்வளோ சார், இதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் கோர்ஸ் எப்போ சார் நம்ம முடிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்டு செமஸ்டர் முடிக்கிறதுக்கு முன்னாடி. ஏன்னா தேர்டு செமஸ்டர்ல தான் அந்த ஆன்லைன் கோர்ஸுக்கு 20 மார்க் கொடுத்துருப்பாங்க. நான் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் அந்த சிலபஸ் நான் அனுப்பிச்சிருப்பேன். ஸோ அதில் பாருங்க, அந்த தேர்டு செமஸ்டர்ல தான் அது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம தேர்டு செமஸ்டர் முடிக்கிறதுக்கு முன்னாடி, அந்த கமிஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கோர்ஸ் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் காலேஜில் கொடுத்துட்டோம்னா நம்ம ஃபோர்த் செமஸ்டர் முடிஞ்சோன்னா நமக்கு சர்டிஃபிகேட் கையில் வந்துடும். சரிங்களா? இதுதான் ஆன்லைன் கோர்ஸை பற்றின அடிப்படை விஷயம். சரிங்களா? அடுத்த கிளாஸில் எப்படி நம்ம கோர்ஸை செலக்ட் பண்ணோம், எப்படி நம்ம அப்ளை பண்ணோம், அதுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய இந்த B.ED second semester கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணால் என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி இது வரைக்கும் நடந்த செகண்ட் செமஸ்டர் கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீ எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் போவோம்.